சரி, இன்னைக்கு தர்ஷனுக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கா முட்டை கேரட்டு போட்டு சாதத்தை போட்டு விரைய வச்சுட்டோன்னா நல்லா சாப்பிடுவோம்.
ஆமாம், ம் ம் ஓகே. கத்திக்கிட்டு இருக்கான்.
வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சா எடுத்துருவோம்.
ஆமாம்,
அதனால
இங்கே வந்துட்டான் பாருங்க. ஸோ காலையில் சாருக்கு வந்து தோசை. குளிக்கலை தம்பி, ஏன்னா லைட்டாக ஃபீவர் அடிக்கி தம்பிக்கு. அதனால் இந்த scent, body lotion, cream, sunscreen powder மட்டும் போட்டு விட்ருக்கு. ட்ரெஸ்ஸு போட மாட்டேன்னு அழுவான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னதும்மா சாப்பிட்றீங்க? தோசையா? சூப்பர் டி தங்கமே.
அம்மா மாத்திட்டேன்.
ம்
என்ன மேல?
ம்
அம்மா என்ன? மூணு ஆறு எட்டு மூணு ஆறு.
இந்தா அப்பா மேலே வச்சிரு. அப்பா வரட்டும். கேம் விளாண்டுட்டு இருக்காரு ஐயா.
ட்ரெஸ் போட்டாதான் போக முடியும். போடு, போட்டாதான் போட முடியும், போக முடியும்.
ஊருக்கு தானே போறோம்.
போடுறா.
அது இருக்கட்டும்.
எது இதுல என்ன சட்டியில போட்டிருக்க? டவுசர் போடு.
தங்கம்ல போடம்மே.
உட்காரு.
எங்க போனோம்? குத்தாலம் போகணுமா? ஓகே, குத்தாலம். நாங்கள் எல்லாரும் இப்போ வந்து எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குத்தாலத்துக்கு வந்து குளிக்க போகிறோம். தர்ஷனை கூட்டிட்டு. என்னம்மா இப்போ நாங்கள் அங்கே போய் வந்து குளிப்போம். நீங்கள் பாருங்கள் ஃபுல்லாக. நாங்கள் அதுக்கு ஆமாம் ஸ்கூல் பூட்டிட்டாங்க திடீர்னு, என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஸ்கூல் வந்து பூட்டிட்டாங்களாம். ஆமாம், வேண்டாம், அதனால நோ நோ நாங்கள் வந்து அதனால என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் குத்தாலத்துக்கு வந்து குளிக்க போகிறோம். இந்த கச்சி வச்சுக்கோ, கண்ணை தொடச்சிக்கோங்க. ம் பாருங்க. சரிம்மா, கூட கூட அம்மா. ஸோ இப்போ வந்து ஸ்நாக்ஸு லஞ்ச் பாக்ஸ் வீடியோலாம் எடுத்துட்டேன். அது வந்து அருள்ஸ்வல் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு.
அவசர அவசரமா இன்னைக்கு என்னன்னே தெரியல. ஊருக்கு போயிட்டு வந்ததுனாலயா?
வேணாம், புதாய் போகணும்.
ஆ ஆ குத்தாலம் போகிறோம்.
சரி போவோம். அவசர அவசரமா ரெடி பண்ண எதுவுமே பழமே இப்ப வாங்கி உடனே தோல்லாம் வெட்டி கொடுத்துட்டோம்.
உடனே வெட்டி கொடுத்தோம்.
உடனே எல்லாமே உடனே பண்ணோம், அவசர அவசரமா பண்ணோம்.
ஆமாம்,
ஸ்கூல் ஏன்னா ரெகுலரா போனா பிரச்சனை கிடையாதா, இடையில விட்டு போனது மொத தப்பு.
ரொம்ப
இப்ப முடியல, ஒரே அழுகை இவ்வளவு நேரம் போயிடுவான்.
இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தொடர்ந்து போயிடுவான் ஸ்கூலுக்கு. தர்ஷன் வந்து அழாம போயிடுவான், குட் பாய் மாதிரி போயிடுவான். So snacks box video, lunch box video வந்து அருள்ஸ் வேர்ல்டு சேனலில் வந்து ஷார்ட்ஸில் வருது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதோட ரெசிபி வேணும் அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அதையுமே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எனக்கு எப்படி எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு வச்சு விடுவாங்களோ அதே மாதிரி ஸ்கூலுக்கு வச்சு வச்சு விட சொன்னேன் இவங்க தம்பிக்கும்.
வேணாம்.
ம் சரிடா, வேணாம் தாண்டா உனக்கு. உனக்கு இப்ப எங்க போனாலும் வேணாம் தான்.
ம் ஆட்டோ வேணாம், புளிக்காய் அப்ப பிடிக்கும்.
சரி விடு. சரி சரி. அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்காதா?
ம் எந்த பிடிக்கும்?
அம் ரெண்டு பேரும் பிடிக்கும். சூப்பர்ரா, எப்படிதான் சொல்லணும், நான் அன்னைக்கு சொல்லி கொடுத்த மாதிரி
முத்தம் முத்தம்.
ம்
ரெண்டு பேரும். நான் வண்டி ஓட்டுறேன் அப்பா.
ஐயோ சரி சரி, கொஞ்சம் அவ்வளோதான்.
ம் சரி.
ஓகே ஆசை.
இப்பெல்லாம் ஐஸ் வச்சாலும் உன்னை விட மாட்டேன், கவலைப்படாத. என்ன தம்பிக்கு வந்து இந்த Dress நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னீங்க.
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க,
உண்மையிலேயே இந்த Dress வந்து எனக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸும் ப்ளூ கலரும் உண்மையிலேயே அந்த ஸ்கூல் ட்ரெஸ் வந்து இவனுக்கு சூப்பரா இருக்கு தம்பிக்கு.
மங்களகரமா இருக்கு.
நாங்க போட்டு பார்த்து
ஐயோ அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் பர்சனலாகவே வந்து மெசேஜ் எல்லாம் பண்ணி பேசுனீங்க, லெச்சிட்டெல்லாம்.
அத
அதெல்லாம் கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. ஷூ வந்து ஸ்கூலில் வந்து மேபி இன்னைக்கு கொடுத்து விடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் தம்பிக்கு.
இன்னைக்கு அளவே எடுக்கல அவனுக்கு,
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு வேணால் கொடுத்து விடலாம். இந்த வீக்குக்குள்ளே ஷூ சாக்ஸ் கொடுத்து விட்ருவாங்க.
தெரியல எப்படின்னு.
ஸோ ஷர்ட் வந்து நாங்கள் போன வாட்டி இன் பண்ணி ஸ்கூல் கூட்டோம், வரும்போது இன் இல்லை.
ஆனா இன் பண்ணல, ஆனா இன் பண்ண
ஸோ அதனால சின்ன பிள்ளைங்க யாருக்குமே இன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன் பண்ணலை இந்த வாட்டி. ஸோ வந்து நாங்கள் ஸ்கூலில் இறங்கி முடிச்சதுமே தர்ஷனோட ஃபுல் அவுட்ஃபிட் காட்டுறோம். இன்னும் நிறைய பேர் கேட்பீங்க, இப்போல்லாம் தர்ஷ் குட்டிக்கு ஃபேன்ஸ் அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க, என்னன்னு தெரியல.
டே ஒன்னதான்டா
உனதான் ஹாய் சொல்லு.
கோவத்தில் இருக்கார் மகிதர்ஷன்.
திரும்பிக்கிட்டா. சரி ஆஃப் பண்ணிடுவோம் வீடியோவை, பேசிட்டு வா. ஐயோ பார்த்து
எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேளு.
என்ன பண்ண என்ன பண்ணுற?
சாப்பிட்டீங்களா
காய சொல்ல போறேன்.
காரில் போய்க்கிட்டு இந்த கையை வச்சு மறைக்காத, இப்படியே காட்டு.
தர்ஷா? எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டேய் எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளுடா.
எல்லாம் தாட்டியா?
எல்லாரும் என்ன பண்றீங்க? குழந்தைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனீங்களா?
அவன் அவங்க அப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்காராம்.
மாடு போட்டோ இருக்குமா?
யாரை வந்திருந்தா அந்த கிளாஸ்ல விட்டுட்டு வந்துட்டோம் நாங்க. ஆனா அழுதுட்டே இருப்பான் நம்ம இருந்தோம்னா. ஐயோ
இப்போ அழுதுட்டு தான் இருக்கான். இப்போ ஒரே அழுக கத்துனா என் மண்டையை பிடிச்சி என் குடுமையை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை.
முடிய புடிச்சுக்கிட்டு விடல மிஸ்டர். இப்ப இப்ப நம்ம இருந்தாதான் அழுகுறான்.
அழுவான்,
ஸோ விட்டுட்டு வந்துட்டோம்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, அதனால கொஞ்சம்.
அது பழகிடும். அவனுக்கு தான் பிடிக்குமே. எங்க போனாலும் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருப்பானே. நான் உன் அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து மேபி சாயங்காலம் பா கூப்பிட வரும்போது இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பதினோரு மணி இல்லை, இன்னைக்கு வந்து ஃபுல் ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
ஸோ ஆமா வீடியோ வந்து அவனை ஃபுல்லா ஒன்றரை, ஐயோ அதே கேட்கல, ஒன்றரை தான். ஒன்னே காலுக்கு வந்தா கரெக்டா ஒன்று மணி ஒன்றரைக்கு நம்ம இங்க வந்துடலாம்.
ஒன்றரை தான் அந்த நேரத்தில் கேட்டால் தெரியும், கரெக்டாக வந்து கூப்பிட வந்துருக்கும்.
ஓகே
அதனால பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக கொஞ்சம் சரியாயிருவான். முத நாள் அப்படிதான் இருக்கும். இப்போ
சொல்லு.
கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான், ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் அழுவான். தொடர்ந்து நாங்கள் அனுப்பவே இல்லைல்ல, அதனால கொஞ்சம் இதாக இருக்கு.
நாலு நாள் தொடர்ந்து வீட்லயே விளாண்டுட்டு நல்லா ஜாலியா இருந்துட்டு
லீவு வேற, சுத்திட்டு இப்போ போய் விட்டுட்டோம். லைட்டாக அவனுக்கு ஃபீவர் வேற இருக்கு. நேற்று வரும்போது சரியான ஃபீவர்.
ஆஹ் சொல்லிட்டு தான் வந்தோம்.
நேற்று வண்டியில் வரும்போது ஃபீவர்.
யாரோ ஒருத்தங்க தான் கேட்டாங்க, யாருன்னு தெரியல.
ம்
ஆஹ் இவனுக்கு இங்க இருந்து அங்க போனா கிளைமேட் செட் ஆயிக்கிறதா, உடம்பு சரியில்லாம போகுமான்னு கேட்டாங்க.
அதான் திருப்பி வரும்போது கரெக்டாக ஃபீவர்
ஆனா கரெக்டா எப்பயுமே அவனுக்கு கீரமங்கலத்துல இருந்து வந்தா ஏதாவது ஒண்ணு ஆயிடும்.
வரும்போது அது
அதே மாதிரி இந்த வாட்டி ஃபீவர் வந்துருச்சு, பயங்கர ஃபீவர் நைட்டு.
கன்சிஸ்டி தான். வேற பிறந்த நாளுக்கு எல்லாரும் இவனை பார்த்தாங்க. குழந்தைனாலே அப்படித்தானே, எல்லாருக்குமே அப்படிதான். வேறனுக்குமே அப்படிதான் இருந்துச்சு, இவனுக்கு அப்படிதான் இருக்கு. அது அந்த அந்த
ஆனா தர்ஷன் வந்து ஏதாவது ஒரு வீடியோல கா ஆனா பர்த்டே ஸ்கூல் சாரி ஸ்கூல் வீடியோலயே நிறைய பேர் வந்து பர்சனலா சொன்னது சுத்தி போடுங்க, ஸ்கூல் விட்டு வந்ததுமே சுத்தி போடுங்க, ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போயிருக்கு அந்த வீடியோ வேற எடுத்து போட்டிருக்கீங்க, நீங்க சுத்தி போடுங்க சுத்தி போடுங்கன்னு.
நிறைய பேர் சுத்தி போடுங்க சுத்தி போடுங்க. ஃபர்ஸ்ட் டே கூட இந்த அளவுக்கு அழுகலைங்க. ஆனா இன்னைக்கு தாங்க ரொம்ப அழுதான். அன்னைக்கு தான் இதுவும் ஃபர்ஸ்ட் டே தான். அவன் லீவ் வேற போட்டோமா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் போன ரொம்ப அழுதான். நாங்க இன்னைக்கு வந்து என்ன தானே பண்ணோம், உடனே விட்டுட்டு உடனே வந்துட்டோம்.
ம்
ரொம்ப அழுகுறான் அதனால சொல்லிட்டு உடனே விட்டுட்டு உடனே வந்து. சில பிள்ளைங்களாம் இப்ப அழுகலை, எல்லாம் அமைதியா உட்காந்துருக்குங்க.
ஏன்னா அந்த பிள்ளைங்க தொடர்ந்து ஒரு மூணு நாள் ஸ்கூலுக்கு வந்துருச்சுங்க,
மறுநாள் வந்திருக்குங்க. மிஸ்ஸு பார்த்துப்பாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை.
அவங்க தான் வந்தோடனே வாங்கிட்டாங்க, தர்ஷன் வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா
அதனால பிரச்சனை கிடையாது நமக்கு. இருக்கட்டும் பாப்போம் மதியம் என்ன பண்றான் அப்படின்னு.
பண்றான்னு பார்த்து அந்த வீடியோவும் நாங்க எடுக்கிறோம்.
நேற்று ஊர்ல இருந்து வந்ததுனால எந்த ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லை. தம்பிக்கு எந்த சாப்பாடு பண்றது ஒண்ணுமே பிளானே இல்லாம வந்தோம். நைட் ஒன்பது மணிக்கு தான் வந்தோம். செம்ம டயர்ட், அப்படியே படுத்துட்டோம்.
இங்க நட்ஸ் கடை தனியா இருக்குல்ல?
திறக்க மாட்டேங்கிறாங்களே இங்க தென்காசியில பதினோரு மணிக்கு தான் கடையே திறக்கிறாங்க.
ஆமா எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க.
பழக்கடையே ஒரு கடை திறந்துருந்துச்சு, வாங்கிட்டோம் உடனே. அதனால பிரச்சனை இல்லை. அதான் சரி பாப்போம்.
இங்க தர்சனோட மாப்பிள்ள வந்துட்டாரு.
உனக்கு டேய் தர்சி தர்ஷாவே தர்ஷா தர்ஷா
தர்சா வா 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 வா, தர்சா வந்துட்டான். சரிங்க தர்சானா பாக்கான், வா. தர்சனை தேடுறான்.
தர்ஷா இந்த இருக்கு.
மாமா எங்கடி?
மாமா ஸ்கூலுக்கு போயிருக்கான், வருவான். என்ன கூட்டு வரோம், மதியம் வருவான்.
மணி என்ன?
பிள்ளைகளோட இருந்துட்டு பிள்ளை இல்லாம ஒரு மாதிரி இருக்கு.
பதினொன்றரை.
அடிக்கடி வந்துடுவான் மேலே, இன்னைக்கு வரவே இல்லை. அவனை தான் அதனால இவனை நான் தூக்கிட்டு வந்துட்டேன் மேலே விளையாட. லைட்டை மாட்டினோடனே தூக்கிட்டு, ஏய் இங்க இருக்கு வாய்க்குள்ள வைக்காத. ஏய் ஏய் ஃபேனு ஃபேனு
இங்க வருங்க ரித்துமா, இதுவும் சேட்டை வர வர கூடிருச்சு. ஒரு இடத்துல இருக்க மாட்டேது இந்த புள்ள.
சேட்டையா சேட்டை சேட்டை
இந்த இந்த புள்ள இந்த புள்ள இருக்கே, இந்த புள்ள, இந்த அத்தை பத்த புள்ள.
சேட்டை பயங்கர சேட்டை. சரி மாமா போய் கூட்டு வருமா மதியம் போயிட்டு வரியா நீனு?
இவனை பார்த்தானா ஜாலி ஆயிடுவான்ல அவன்,
டேய் போய் கூட்டு வருமாடா ரித்து.
தூக்கிட்டு போயிடுவான் இவனை.
ரித்து கூட்டு வருமா போயிட்டு மாமாவை? என்ன பண்றானோ ஏது பண்றானோ, மண்டை அவனே நோண்டிக்கிட்டு இருக்கு. இப்ப சாப்பிட்ருப்பானா?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுருப்பானா?
ஸ்நாக்ஸ் தின்றுப்பானா?
ஆப்பிள் இது பிடிக்குமே அவனுக்கு தான், ஆப்பிள் ஆரஞ்சு பிடிக்குமே, ஆரஞ்சு ரெண்டு தான் போட்டு விட சொன்னேன்.
ஏய் இல்லைடா, அவனுக்கு சப் ஃபீவரு, அதனால கொஞ்சம் வேண்டான்னு.
அது ஒண்ணும் பண்ணாது. என்ன ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கே அந்த சாத்துக்குடி தான் வாங்கி கொடுக்குறாங்க.
ஏய் இருந்தாலும் சளி மூக்கு வேற வடிஞ்சிட்டு இருந்துச்சு, எனக்கு அந்த பயம் வேற.
அழுதான். அப்புறம் இப்ப சரியா இருப்பேன். அவன் அங்க போயிட்டு வரமாட்டான், ஃப்ரெண்டு வந்திருக்கும், அவன் ஆள் வந்திருக்கும், அதனால அவனோட விளாண்டுக்கிட்டு இருப்பா.
என் ஃப்ரெண்டு ஒரு பிள்ளை அப்படி சொல்லக்கூடாது.
ஃப்ரெண்டு அது ஃப்ரெண்டு ஆளு எல்லாம் ஒண்ணுதான். ரித்து தர்ஷன் தர்ஷன் வந்தா வந்தா வந்தான் பாரு, இங்கே பாரு, வா தர்ஷா.
அவங்க ஆளுங்க தர்சன் வா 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 வந்துட்டு வந்தா தர்சன் மாமா
ஏறா பாரு.
இப்படி பாக்க பாருங்க.
சரி படுத்துக்கோ.
இப்ப அள வைக்கவா தரித்துவ?
ஏய் வேணாம், அழுகுனா கீழே போவோம்.
ஸோ சார் என்ன பண்றேன்?
நீ கட். நேற்று வரும்போது லைட் எரியல,
ஆஹா, அதனால
பார்த்து ஒயர் கட்.
ஆஹா கீழே ஏதாவது வைமா. எப்படி இருக்கு எங்க ஊர் காத்து?
வெயில் தான் அடிக்குது, பரவாயில்ல.
காத்து எப்படிடா டேய்? உங்க ஊர்ல இப்படி காத்து அடிச்சிச்சா? எங்க அடிச்சிச்சு? வெக்க காத்து.
அதுவும் உங்க ஊர் தான்.
இது ஏன் ஊர்.
ஆமா ஆமா.
ஸோ தம்பியை விட்டுட்டு வந்து மணி பதினொன்று தான் சாப்பிட்டோம். தம்பியை விட்டுட்டு வந்தாச்சு. மணி பதினொன்று ஆயிடுச்சு. நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பான் தம்பி.
ஸ்நாக்ஸ் டைம்.
ஸ்நாக்ஸ் டைம் இது வந்து அவனுக்கு பிரேக் டைம். அதனால உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பார் ஐயா.
ஏன் பாவம் அவன் பாட்டுக்கு இருப்பான் தம்பி.
சார் எப்படி அந்த பிள்ளை நம்மெல்லாம் எவ்வளோ
இன்னைக்கு இந்நேரம்லாம் நேற்று போன தடவை கூட்டு வந்துட்டோம், இன்னைக்கு கூட்டு வர முடியாது. அது இதே தேடுவான், அப்பா வருவாங்களே அம்மா வரும்ல, சரி.
ம்
ஆனால் இப்போ போக மாட்டோம்ல நம்ம. அவன் இருப்பார், இருக்கட்டும். ஸ்கூலுக்கு போனால் தானே நல்லது. ஸ்கூல் போகணுன்னு தான் வச்சுருக்கேன், போட்டும். அவன் பாட்டுக்கு
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என் பேய் பழகி இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம திரும்பி கூட்டு வர்றதுதான் கஷ்டமா இருக்கும்.
வரமாட்டேன்,
ஆமாம், ஒன்றரைக்கு வந்து ஸ்கூல் விட்டுறோம்.
இருப்பான் அவன் பாட்டு.
நம்ம இங்கேருந்து ஒரு ஒன்னே கால் கிளம்புனா கரெக்டாக இருக்குமாடா? இல்லை ஒரு மணிக்கே கிளம்புவோம், ஏன்னா டிராஃபிக்காக இருக்கும் மதியம்.
இல்லை இல்லை,
அதனால் ஒரு மணிக்கு கிளம்பி போய் என் தங்க பிள்ளையை கூட்டிட்டு
இன்னும் ஒரு வாரம் ஸ்கூலா? எப்போ லீவு உனக்கு இன்னும்?
அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை தான் போக மாட்டான் லீவு.
வெள்ளிக்கிழமை தான் சென்னை.
ஒரு விஷயம் இருக்குது,
சென்னை சென்னை போகிறோம்.
நீங்கள் வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக எதுக்குன்ட்டு. ஷாப்பிங் வீடியோ வரும், எல்லாமே வரும்.
ஆமாம், சென்னை.
இன்றைக்கி சாயங்காலம் தான் ஷாப்பிங் பண்ண போகணுமாண்டா.
சென்னைக்கு வந்து எத்தனாம் தேதி வரோம்? ப்ரொமோஷன் எதுவும் கிடைச்சா நல்லா இருக்கும் சென்னையில்.
பதிமூணு பதிமூணாம் தேதி வர எதுவும் ப்ரொமோஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
ஆமாம்,
பதினாலு பதினஞ்சு அங்கே தான் ஸ்டே பண்ணி எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலான் இருக்கு.
இது வேறையா?
அப்பா சொல்லியிருக்கு. ஆல் ஸ்பான்சர் my daddy சொல்லிட்டார் எங்கள் அப்பா.
எல்லா இடத்துலையும் சுத்து.
ஆமாம், டேங்க் ஃபில் பண்ண எவ்வளோ பார்ப்பாங்க? அப்போ ஒரு ஐயாயிரரூவா போடுப்பா போகும்போது. அப் அண்ட் டவுன் பத்து ரூபா ஆயிரம்.
சரி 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 இருந்து அப்போ நம்ம எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு இருக்காரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து எங்களை சென்னைக்கே சின்ன பிள்ளைல சென்னைக்கே கூட்டு போனது கிடையாது. இப்போ கூட்டு போகிறாரு. இப்போ நான் எங்கள் அப்பாவை கூட்டு போகிறேன். எங்கள் அப்பா காசில் நல்லா இருக்கு. போன வாட்டி நம்ம போனோம். என்ன எங்கள் அப்பா மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் போனோம். ரித்து பிறக்கல அந்த டயத்தில். சரி நாங்கள் எல்லாரும் போனோம். ஸோ ஹேர் வந்து ஸ்மூத்னிங் பண்ணிட்டேன். பழைய நிறைய பேர் சொன்னீங்க கமெண்டில், அக்கா ஸ்மூத்னிங் பண்ணுங்க. நான் பால் காய்ச்சி ஒட்டி பண்ணலான் இருந்தேன். பட் இருந்தாலும் பால் காய்ச்சிக்கே ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியாச்சு. ஸோ அந்த அக்காவுமே தர்ஷன் பர்த்டே ஒட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால நம்ம பண்ணியாச்சு.
ஊருக்கு வரும்போது பண்ணுவோம் பண்ணுவோம்.
ஊருக்கு போகும்போது மூணாந்தேதி பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். ஆனால் மூணாந்தேதி நம்ம தம்பிக்கு நாலாந்தேதி ஸ்கூல் திறக்கனால அந்த டயத்தில் பண்ண முடியல. அதனால என்ன பண்ணிட்டோம்னா, சரி திரும்பி வரும்போது நம்ம பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னேன். அந்த அக்கா இருபது இருபதாம் தேதியிலேருந்து கேட்டாங்க. ஃபஸ்ட் இருபதாம் தேதி கேட்டாங்க. கேட்டு முடிச்சுட்டு எப்போ ஊருக்கு வரேன்னு தெரிலக்கா, நான் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த டயத்தில் நம்ம தம்பிக்கு வந்து ஸ்கூல் லேட்டாக ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களடா, அதனால அப்படி சொன்னோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாந்தேதி ஓப்பன் பண்ணாங்க. சரி நாலாந்தேதினா சரி திரும்பி வரும்போது பண்ணிக்கலாம்னு வந்தோம். அதே மாதிரி திரும்பி வரும்போது பண்ணியாச்சு. இது பண்ணால் எனக்கு முடி கொட்டாதுங்க, முடி நல்லா வளரும். எப்படி இருக்கு பாருங்க, அழகாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்து இந்த ஸ்டைல் ஹேர் நான் தான் ஃபஸ்ட்டே வெட்டி விட்டேன். பட் இந்த ஸ்ட்ரெயிட்டன் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருக்குடா. என்ன லட்சு சொல்லு.
ம்
அவன் வண்டி வண்டி அவன் மொத பொண்டாட்டியை வண்டிக்கிட்டு இருக்கான் உட்காந்து. என் புருஷன் தஷ்கோட்டையை கூப்பிட வந்து கிளம்பிட்டாரு அவங்க டேடி.
போயிட்டு இருக்கோம். ஒரு மணி ஆச்சு, ஒன்றரைக்கு அப்படியே கொரியர் கொரியர் போட்டுட்டு.
அதனால இப்போ கொரியர் போட வேண்டியது இருக்கு. கொரியரும் வந்திருக்கு. அதனால கொரியர் போட்டுட்டு கொரியரும் வாங்கிட்டு நம்ம போறதுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும். மணி வந்து இப்போ ஒன்று அஞ்சு வீட்டுல இருந்து கிளம்பும்போது இப்படியே அங்கே போக ஒன்று இருபது ஆயிரும். அதனால கொஞ்சம் கரெக்டா இருக்கும். நடி வெயில்
ஆமாம், பக்கி பாலத்துக்கிட்ட தான் தென்காசி, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட வராது.
பைக்கில் கூட்டு வர முடியாது பிள்ளைய.
வெயில் அடிக்குது, காற்று இருக்கு, இருந்தாலும் வேணாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து காரில் போய் கூப்பிட்டு வருவோம், போயிட்டு வருவோம்னு ஐடியா பண்ணேன். கொஞ்சம் காரெல்லாம் கொஞ்சம் விளாடுவான், பைக்கில்
விளாடுவான் பக்குவாதான். கொஞ்சம் அழாம நம்ம நம்மளுக்கு பாய் சொல்லி அழாம போயிட்டு வந்துட்டானா அதுக்கப்புறம் பைக்ல வந்து லட்சுமி மட்டும்.
பைக்கில் நான் மட்டும் போய் கூப்பிட்டு வர்றது விடுறது இருக்கும்.
ஆஹ் இப்ப வந்து ரெண்டு பேரையும் எதிர்பார்ப்பான் என் புள்ள. அதுக்காண்டிதான் போறது.
அம்மாவை தான் தேடுவேன், அம்மா எங்கே அப்படிம்பா. அது ஏன் கேட்பானேன்னா ரெண்டு பேருமே போகிறோம்.
அம்மா விட்டு அம்மா அம்மா விட்டு போச்சு, அப்பா விட்டு போச்சு.
இல்லை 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 வீடியோ வரட்டும், வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுப்போனே, நீ எடுன வீடியோன.
ஆ ஸ்கூலுக்கு வந்தோம். ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது.
Five minutes five minutes வந்து
ஃபைவ் மினிட்ஸ். ஆமாம், ஒன்றரை ஆப்பில் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்திருக்கோம். ரெண்டே ரெண்டு பேரண்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கோம். ஸோ என்னென்னு தெரியல, அவ்வளோதான் அக்கறை இருக்கான்னு அப்படிலாம் இல்லை.
இல்ல இல்ல
கரெக்டாக ஒன்றரைக்கு விடுவாங்க, ஒன்றரைக்கு போய் கூப்பிடுன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அவனை விட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால ஒடியான்ட்டோம் இங்கே.
பார்ப்போம் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்போம். மிஸ்ஸுகிட்ட கேட்கலான்ட்டு இருக்கோம். கேட்டு என்ன சொல்கிறான், ஆமாம் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் என்ன பண்ண- இன்னைக்கு தான் ஃபுல் டே இருந்திருக்கான்.
மிஸ்டர் கொஞ்சம் பேசி கேட்டுட்டு என்ன பண்றான் இப்படி இருந்திருக்கிறான். அதனால கொஞ்சம்
ஒரு ஸ்கூலை வந்து ஒன் டே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாப்புல இன்னைக்கு தான்.
அப்பாட
ஸோ நாளைக்கு நான் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகிற பிளான் தான் இருக்குது. லீவெல்லாம் போடக்கூடாதுன்னு வச்சுருக்கோம். அதனால தான் ஊருக்கு வந்துட்டேன். ரூப் போட்டாக்கல. நிறைய பேர் டவுட், என்னடா வீடு கட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டியே அப்படின்னு.
இல்ல ஒரு மாசம் ஒரு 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 ஒன்றரை மாசம் வரைக்கும் அப்படியே தான் இருக்க போகுது ரூஃபோட.
தம்பி ஆமாம், அதனால் வந்து அதனால் மற்ற வேலையை தான் பார்ப்பாங்க. அதனால் இப்போதைக்கு நமக்கு வேலை இல்லை. தண்ணியுமே அங்கிட்ட உள்ளவங்க அடிச்சுப்பாங்க. வீட்டில் உள்ளவங்க அப்பா பசங்க யாராவது போய் அடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கனால பிரச்சனை இல்லை. நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸ்கூல் போகிறனால தான் அன்றைக்கே பாதியில் கூப்பிட்டு வந்தது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் படாத பாடு பட்டோம். ஸோ அதனால் லீவ் போடாமல் பார்ப்போம்.
ஏன்னா போகும்போது ரொம்ப அழுகுறான்.
நமக்கு முடியல, விட்டுட்டு நாங்கள் பாட்டு முடியாது.
விடும்போது கூட இந்த அளவுக்கு அழல அவன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் போறப்ப
ஆனால் எல்லார் வீட்லேயும் அப்படி தானே, எல்லா பிள்ளைங்களும் வீட்டில். இன்றைக்கினா ஒரு சிஸ்டர் கேட்கும் போது என் பிள்ளையும் அப்படி தான் அழுதுச்சு, எங்களால் தாங்க முடியல, ஒரு நேரம்லாம் போய் கூட்டிகிட்டே வந்துட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. உண்மையிலே அது வ- உண்மைதான். அது நம்ம விட்டுட்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், அழுதுகிட்டே இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே இப்படி அழுதானா ஏதாவது வாங்கி கொடுப்போம். அவனை அப்படிதாங்க நாங்கள் வளர்த்தோம். அவன் அழுதாலே ஏதாவது வாங்கி கொடுக்குற மாதிரி தான் வளர்த்தமே ஃபுல்லாகவே. எது அவன் அழுதுட்டான் ஒரு விஷயம் கேட்டுட்டானா உடனே வாங்கி கொடுப்போமா. இப்போ அழுதுட்டான் அவனை விட்டுட்டு வர மனசு வர மாட்டேங்குது.
எல்லா பேரண்ட்ஸும் அதே மாதிரி நம்ம பழகிட்டோம். இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருமே
பழகிட்டோம். இப்போ உள்ள பேரண்ட்ஸ் எப்படி அழுதா அவனுக்கு ஏதாவது பண்ணிடணும், அழுதா வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணனால இன்னைக்கு அவன் அழுகும் போது விட்டுட்டு வர முடியல எங்களால். திருப்பி அவனை தேடுது, போய் கூட்டு வந்துருவோம் கூட்டு வந்துருவோம். எத்தனை தடவை தெரியுமா அவனை பற்றி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டோம்.
என்ன பண்ணிட்டு இருப்பான் இந்நேரம்
இவ தான் ரொம்ப தம்பி போய் கூட்டு வந்துருவோமா அப்படிலாம் கேட்டுருந்தான். நான் வாசலையே பார்த்துட்டு இருக்கேன் ஸ்கூலில், விடு விட்டுருவாங்க வெளியில வந்துருவோம் அப்படின்னு. வெளியில வரமாட்டான். நம்மளை ப- அவன் என்ன பண்றான்னு ஒரு மைண்டில் வச்சிருக்கேன். அப்படியே இருக்கானான்னு போய் பார்த்தா தான் தெரியும். நாங்கள் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில அந்த டயத்தில். நாங்கள் போய் மிஸ்ஸிட்ட போய் கேட்குறோம் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டு உங்களுக்கு என்ன அப்டேட்டுங்கிறத சொல்கிறோம்.
எடுக்கலாம். உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். தம்பியோட அந்த எங்களை பார்த்துதான் அவன் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றான்னு சொல்லி போன வாட்டி வீடியோ எடுக்கல, பட் இந்த வாட்டி முடிஞ்சதும் கேப்சர் பண்ணிருங்க நல்லா. ஓகேவா? ஓகேவா கேமராமேன்? எதுக்குடி
எங்களை பார்த்தோன்னே அழுகுறான்.
அழக்கூடாது.
அர்ச்சனை கூட்டிட்டு வந்துட்டேன். அவன் எப்படி உட்காந்து எங்களை பார்த்தோன்னே அழுதுட்டான்.
எனக்கு அவனை பார்த்ததுமே அழுகு வந்து.
எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கஷ்டமா இருந்துச்சு. அவன் அழுதுட்டான் எங்களை பார்த்தோன்னே. ஏன்னா நீ ஒன் டே ஃபுல்லாக எப்படின்னா ஒரு ஹாஃப் டே ஃபுல்லாகவே இருந்தான் தம்பி. அங்கே இருந்ததுனால அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டான். ஒரு மாதிரி இருந்தான். ஏற்கனவே நேற்று ஃபீவர்
அவனுக்கு வந்து ஆக்சுவலி ஃபீவரு, சாப்பிடவும் இல்லையா, வாமிட் எடுத்துட்டானா, அப்புறம் பாத்ரூம் போயிட்டான்.
வாமிட் எடுத்துட்டான். அப்புறம் ரைஸு மாற்றுவோம், கொஞ்சம் பழக டைம் ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும்.
ரைஸ் வந்து கொஞ்சம் சரியில்லை போல, அதை மாத்தணும். என்னம்மா வேணுமா இல்லை சின்ன ரிப்பாட்டு?
என்னது
அங்க டைனோசர் பொம்மை கேட்குறான். அவனே பாருங்க, இது வரும்போது இந்த பலூன் ரோட்ல விட்டாங்க கரெக்டா ஸ்கூலுக்கு வெளியில. என் பிள்ளைக்கு டைனோசர் தான் பிடிக்குமே, உடனே வாங்கி கொடுத்தாச்சு.
தர்ஷா இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன பண்ணீங்க சொல்லுங்க?
ஸ்கூல்ல என்ன பண்ணாம
இன்னைக்கு வந்து தர்ஷனுக்கு ஹோம்ஒர்க், என்ன ஹோம்ஒர்க் அவங்க அப்பா தான் இன்னைக்கு பண்ண வைப்பாரு.
பால் இருக்குல்ல, ஃபுட்பால் வாலிபால் இருக்குல்ல, அதில் வந்து கலர் அடிக்கிறது, பேஸ்கெட் பால் கலர் கலர் கலராக அடிக்கணுமா?
பாரு எங்க பல கால எங்க பல கால எங்க பா
அடிக்கலாம் அடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்கிறான், அடிப்பான்.
தர்ஷா நாளை அப்ப நாளைக்கு ஸ்கூலுக்கு போனாதான் கலர் கலர் அடிக்க முடியுமா? போவியா போக மாட்டியா?
வந்தான் பிள்ளை அழுதான். சரி இந்த பொம்மை வாங்கணும்னு வரையிலே வச்சு வச்சு உடனே நிப்பாட்டி வாங்கிட்டோம்.
எதுவும் வாங்கக்கூடாது. நாங்க என்ன
நாங்கள் போதவே நினச்சிட்டே போனோம்.
என்ன நினைச்ச?
தம்பி தினமும் கடைக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுப்போம். ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே வாங்கணும். அன்னைக்கு இதே மாதிரி தான் வாங்கினா, இன்னைக்கு இதே மாதிரி சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பரவாயில்ல இருக்கட்டும் விடு, நூறுரூவா தானே, விளையார் நூற்றி இருபது ரூபா தான்.
நூத்தி இருபது ரூபா.
பாவம் அவர் ஹிந்திக்காரரு வெயிலில் அலையிறாரு, தூக்கவே என்னாலே முடியல.
பாவம்.
நான் தான் பிடிச்சிருந்தேன் கம்பை தெரியுமா, அது ஒரு பிச்சுக்கு போயிருச்சு காத்துல.
பார்த்தேன் பார்த்தேன், காத்துல பறந்து போயிருச்சு.
அதை போய் எடுத்து வர வரைக்கும் நான் தான் பிடிச்சி பிடிக்கவே முடியல. நூறுரூவா கொடுக்குறேன்னு சொன்னேன்.
பாவம்.
அப்புறம் சரி இருபது ரூபா தானே, நம்ம என்ன கோடீஸ்வரன் ஆக போகிறோம், அந்த இருபது ரூபால வச்சுட்டு போகணும்னு கொடுத்துட்டேன்.
வாழை சுடு தம்தோ வாய் சுடு தம்தோ காலை சுடு தம்தோ கை சுடு தம்தோ
பாவம் அவன் பாட்டு விளாண்டுட்டு இருக்கான்.
தர்ஷா அப்பாவை ஹக்கி கொடு.
என்ன வர
தர்சா அப்பா ஹக் பண்ணு வந்தோடனே கொடுத்தாருலு.
ஹக்கி ஹக்கி தர்ஷா ஹக்கு.
தர்சா ஹக் கொடு. என்னைய பாரு, இங்கே பாரு அப்பா ஹக். சாரி மன்னிச்சுக்கோ,
அப்பா விட்டுட்டு போயிருச்சாடி. யாரை தேடுனீங்க ஸ்கூல்ல?
அம்மா
அம்மாச்சியை தான் தேடுனியா?
ஒன்றும் இல்லை, சரியா போயிடும். என்னடி தங்கம்?
சரி வீடியோ முடிச்சுக்கலாம் லட்சுமா.
ஆமாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோக்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, என்ன பண்ணா ஏது பண்ணா அப்படின்னு. மிஸ்ஸுட்டு ஏதோ கேட்டோம், மிஸ்ஸுமே அப்படி ஒன்றும் எதுவும் சொல்லல. அவன் பாட்டு தான் இருந்தான். சாப்பாடு தான் ஒத்துக்கல.
ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னாங்க.
ஆமாம், அவனுக்கு உடம்பு சரியில்லாத தான் கொஞ்சம் கக்கி கக்குனா வாயில வச்சுட்டு துப்பி இருப்பான்.
சாப்பாடு தான் வேற அனுப்பணும்னாங்க.
அவங்க வாமிட் நினைச்சிட்டாங்க போல இருக்கு, தெரியல என்னன்னு. வாமிட் எடுத்தானா இல்லை
தர்ஷா மூஞ்ச மறைக்கிற பொம்மை.
ஓ. ஸோ இப்போதான் த அதனால ஒரு வழியாக தம்பியை கூட்டு வந்துட்டோம். கூட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்காரு ஐயா. வேற
சரி இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்லைய கப்பல்ஸ் மைதர் மைதர்சன். பாய்.
பாய்.